அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வியூவர்ஸ். என்ன வியூவர்ஸ், காட் is love கடந்த வாரம் பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சா? சரி, இப்போ இன்னைக்கு பேரண்ட்ஸ் is love. என்னங்க? ஆமாங்க, காதலிக்கிறது யார் யார் எப்படி இருந்தது? 15 நிமிடங்கள் உற்று கேளுங்கள், பிறகு சிந்தியுங்கள், அதன்படி செயல்படுங்கள், சொர்க்கத்தை அடையுங்கள். ஓகே, வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். மறுபடியும் சொல்றேன், இந்த வீடியோ இறுதி வரை பார்க்கிற நபர்களுக்கு மட்டும்தான் புரியும். இறுதி வரை பார்க்கறவங்க மட்டும் ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நீங்க புதிய சப்ஸ்கிரைபரா இருந்தா நீங்க உடனே நம்ம ஏஆர் டியூஷன் மேல்விஷாரம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே என்னது, ஆல் நோட்டிபிகேஷன் ஆல் பெல் ஐக்கானை அழுத்தி எங்களுடைய நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும்படி செய்து கொள்ளுங்கள். ஓகே, வாங்க நம்ம இந்த ஒளிப்பதிவுல நம்ம பார்க்க போறது என்னன்னா, பேரண்ட்ஸ் is love. ரொம்ப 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 இறைவனுக்கு அடுத்த படி என்னது? பேரண்ட்ஸ், பெற்றோர். அதுல என்ன? தாய் தந்தை. தாய் தந்தையரை நேசி. என்ன உண்மையா மனசார யார் யாரு தாய் தந்தையரை நேசிக்கிறாங்க? சில பேருக்கு தாய் தந்தையர்னாலே புரியாம இருக்கும். அப்பா அம்மா, அப்பா அம்மி, ஓகேவா? சோ இந்த காலகட்டத்துல பேரண்ட்ஸ் கிட்ட நம்ம இந்த அன்பு பிஞ்சு செல்வங்கள் எந்த வகையான அன்பை செலுத்துறாங்க தெரியுமா? உண்மையான வெளியில ஒண்ணு உள்ள ஒண்ணு அப்படின்னு காமிக்கிறாங்க. ஏங்க, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இஸ்லாத்தின் ஷரியத்தின் முறைப்படி நம்ம நபிமாரே என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இறைவன் சொல்லியிருக்கிறான், தாயின் பாதையில் சொர்க்கம், मां के कदमों के नीचे जन्नत और बाप जन्नत का दरवाजा. உலமாக்கல் பயான்ல அடிக்கடி சொல்ற விஷயமே இதுதான். என்ன, தந்தை வந்து அந்த சொர்க்கத்தின் சாவி. சோ நீ இரண்டையும் மனசார நேசிச்சு என்ன இறுதி வரை கடைபிடித்தால் நீ இவ்வுலகை விட்டு பிரியும் தருணத்தில் கண்டிப்பாக அவர்களுடைய துஆவினால் நீ கண்டிப்பாக சொர்க்கம் செல்லலாம். சொர்க்கம் நரகம் இருக்கு, இருக்குதானே? என்ன நீ பார்த்திருக்கீங்களா? நான் பார்த்திருக்கேனா? பட் நம்ம நபிமார் சொன்னாரு, அதன்படி நம்ம செயல்படணும். ஓகேவா? உலகத்துல எல்லாமே அடையிறது சுலபம், ஆனா தாய் தந்தரை அடையிறது ரொம்ப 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 கஷ்டம். என்னடா இது அடையிறதுன்னு சொல்ற? இல்ல, சிலருக்கு தாய் இருக்கலாம், தாய் இல்லாமல் இருக்கலாம், பிறந்த உடனே தாய் இருந்திருக்கலாம். அதே மாதிரி சிலருக்கு பிறக்க அந்த சரணத்திலிருந்து என்னது தந்தை இல்லாமல் இருக்கலாம். இப்படி அந்த காலகட்டத்துல நீங்க நினைச்சு பாருங்க, அனாதை. அனாதை யாருங்க? அப்பா இல்லையா அனாதை, அம்மா இல்லையா அனாதை. ஆனா அப்பாவும் அம்மாவும் இல்லையா அனாதை அப்படின்னு சொல்ற உலகம் ஐயா. நீங்க உலகத்துல நீ எதனா ஒண்ணு சொல்றதுக்கு யோசிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அப்பா அம்மா அடைஞ்சிருக்கீங்க. என்ன இன்னொன்னு, எனக்கு இந்த சமயத்துல எனக்கு என்னுடைய வாத்தியார், அதாவது +1 வகுப்பில் சொன்ன அந்த ஒரு அழகான ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? தாய் தந்தை இருக்கு. அவர் சொன்ன இது வந்து எனக்கு குறுகிய கால அளவுல மறக்கும்படி சொல்லல அவரு. எனக்கு இல்ல, என் கிளாஸ் அத்தனை மாணவர் சொன்னாங்க. யார் என்னது மறதியால இது பண்ணாங்களோ இல்லையோ, நான் அதை சொல்றேன், நல்லா கவனிங்க. பிடி மாஸ்டர் அவரு, அவர் என்ன சொல்லுவாரு? படி படி படி, அதை காட்டிலும் நீ என்ன பண்ணணும், உன் உடல் ஆரோக்கியத்தை கவனி. ஓகேவா? இதையே பொருட்படுத்தாம அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, என்ன நல்லா கவனிங்க, நல்ல அப்பா அம்மாக்கு நல்ல பிள்ளைங்க பிறக்கிறதும் கஷ்டம். சூப்பர், உண்மைதானே? நல்ல அப்பா அம்மா அவங்களுக்கு நல்ல பசங்க பிறக்கிறதும் கஷ்டம். அதே போல நல்ல பிள்ளைங்களுக்கு நல்ல அப்பா அம்மா அமைவதும் கடினம். உண்மைதானே? நல்ல பிள்ளைங்க இருக்காங்க, நல்ல அப்பா அம்மா. நல்ல அப்பா அம்மா என்னென்ன கவனிப்பு இல்ல, அரவணைப்பு சரியில்லை, அப்படிப்பட்டவங்களுக்கு சொல்றாரு. சோ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நல்ல பிள்ளைங்களுக்கு நல்ல அப்பா அம்மா அமைஞ்சாலே அதுவே நீ என்ன பண்ண இந்த உலகத்திலே சொல்றா அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன வார்த்தை இருக்கு பாரு, நுணுக்கமா சிந்திக்கணும். யார் நம்ம இதுல உலகத்துல அப்பா அம்மாவை சந்தோஷப்பட்டு, நல்லா கவனிங்க. நீ ஒரு இஸ்லாத்துல ஒண்ணு இருக்கு, இஸ்லாத்துல இருக்கு இருக்குன்னு சொல்ற உலமாக்கள் அந்த சொல்லுகின்ற ஜும்மா பயானோ இல்லை வேற ஏதோ கஷ் அமல் அந்த வாரந்தோறும் பயான்லயோ எதுலயோ ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா கவனிங்க. ஏன்னு சொல்லுங்க, அப்பா அம்மா தாய் தந்தை. இங்க பாருங்க, நம்ம படிக்கும்போது மாதா பிதா குரு தெய்வம் இப்படி வந்து நீங்க சொல்வீங்க.
அந்த முதல் ஸ்தானத்துல என்ன வச்சிருக்கீங்க? மாதா பிதா, அம்மா அப்பா. இங்க பாருங்க, அம்மா அம்மி அந்த வாயால சொல்ற வார்த்தை இருக்கு பாருங்க, பொருந்தாது. மாணவ செல்வங்களே எழுந்துருங்க. தூங்கின்னு இருக்கீங்களா? தூங்காதீங்க, நல்லா கவனிங்க. நான் சொல்றது உங்களுக்கு தூக்கம் வர வைக்கிறதுக்காக இல்ல, நீ முழிக்கணும். ஏன்னா உன்னுடைய அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், நல்லா கவனிங்க, இது முக்கியமானது. இது ஒரு பிராரதம் இருக்கு தெரியுமா? உங்களுக்கே தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். The face is the index of the mind. இதுதான் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டது. பட் இது அப்படியே நேர்மாறாதான் நீ தந்தை தாய் கிட்ட பார்க்க முடியும். என்ன? ஆமா, நேர்மாறா அப்படியே அகைன்ஸ்ட் ஆப்போசிட்டா. என்னடா இது சார் சொல்றது புரியலையா? நல்லா கவனிங்க. உள்ளத்துல என்ன இருக்கோ அதான் வெளிப்படையா தெரியும். அது ஏன் உன் நண்பர்கிட்டையும் சரி, தங்கை தங்க அக்கா எல்லாருக்கும். ஆனா அப்பா அம்மா கிட்ட தெரியுமா, உள்ளுக்குள்ள நிறைய பூட்டி வச்சிருப்பாங்க. என்னதான் பூட்டி வச்சாலும் அந்த அப்பா மனசுல என்ன இருக்கும்? டேய் அப்பா வந்து வடுக்கு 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 எரிஞ்சு விடுறா, நீ தப்பா நினைக்காத. ஏன் சொல்லு? அவர் மனசுல அம்மா 100% உன் மேல லவ் வச்சிருந்தா அதுல அம்மா அப்பா வந்து 80% வச்சிருப்பாரு. ஆனா காமிக்கிறதோ 10-20% தான். ஏன் சொல்லு? அப்பாவுடைய அந்த ஸ்தானத்துல நானும் இருக்கேன். ஏன்னா எடுத்தோ கவுத்தோம் சொல்லி பசங்களுக்கு செல்லமா அதிகமா அன்பு காட்டிட்டாலும் ஆபத்து. ஏன் சொல்லுங்க? வெளிப்படையா காமிக்க கூடாது அப்பா. அதுதான் வெளிப்படையா. நீ நினைச்சு நீ ஒரு பேனா கேட்ப, நீ எடுத்தோன்னு யாருக்கிட்ட ஸ்கூல்ல தேவைப்படும், வீட்டுக்கு வந்தோட அந்த பேனா யாரு? அம்மா தான் முதல்ல சொல்லுவா, அம்மா இது அப்பா வரட்டும், அப்பா கிட்ட நிதானமா சொல்லு வாங்கி தருவாரு, இப்படிதான் சொல்லுவாங்க. அதே அப்பா டென்ஷன்ல வந்தா என்னடா உடைச்சிட்டியா அப்படி இப்படின்னு சொல்லுவார தவிர அடுத்த நாள் உனக்கு வாங்கி தரணும்னு மனசார அந்த மனசுல பையனை திட்டிட்டோமே, அது அவனுக்கு முதல்ல வாங்கி தரணும்னு சொல்லி என்ன அந்த அன்பு உண்மையிலே பிள்ளை பாசம் அவங்க மனசுல கண்டிப்பா வாங்கி தரணும். ஸ்கூலுக்கு போற ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அப்பா அதுக்காக எவ்வளவு கஷ்டப்படுவாரு. என்ன அம்மாவும் வந்து அம்மா புரிஞ்சுப்பாங்க, அம்மா ரெண்டு பக்கம் சமாதானம் பண்ணும். பிள்ளைக்கு போப்பா இப்போ நான் கட்டுறேன், நான் வந்து அப்பாட்ட வாங்கி கட்டுறேன். அதே மாதிரி அப்பா என்ன பண்ணுவாங்க? இதுதான் தினந்தோறும் நிறைய வீட்டுல போற ஒரு இது. அதுல நான் ஏன் பேரண்ட்ஸ் இவ்வளோ சிக்கலான எல்லாம் தெரியும். பிள்ளைகளாகிய உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனா ஒண்ணுமே தெரியாத மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்க பாருங்க. அதுதான் என் பொறுத்துக்க முடியல. அன்பு காட்டு. அப்பா எரிஞ்சு விழுறாரா, ச்சே, யாரு ஒரு ஃப்ரெண்டு அடிச்சுட்டாங்கன்னா நீ என்ன பண்ற, பொறுத்துக்கிற. காரி துப்புறான் ஃப்ரெண்டு, அதெல்லாம் பொறுத்துக்கிற. அப்பா டேய் இல்ல சும்மா என்னடா தொல்லை பண்ற போறாங்க, அது ஒரு பெரிய இதுவா எடுத்துக்காத. அப்பா இன்னைக்கு, ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் உனக்கு நலன் கருதும் ஒரு ரெண்டு ஜீவன்கள் முதல்ல தம் பிள்ளைகளுக்கு இது சிறந்தது, இது உகந்தது என்று சிந்தித்து, இது இன்னாருக்கு இந்த நேரத்துக்கு என் பிள்ளைக்கு தேவைன்னா அதுக்கு நீ தேவைன்னு சொல்றதுக்கு முன்னாடியே தயார் செய்யக்கூடிய நிலை யாருக்கு இருக்குன்னா தந்தைக்கும் தாய்க்கும். அப்பா அம்மா சும்மா சொல்லிடாதீங்க. அப்பா அம்மா ஸ்தானத்தை அடையும் போதுதான் அதனுடைய அருமை பெருமை தெரியும். அப்ப நீ உன்னாலே அப்பா அம்மா என்ன அளவுக்கு பண்ணியிருப்பாங்க, அன்பு காட்டியிருப்பாங்க தெரியும். சோ நான் வந்து நீடிச்சு நான் அதிகமா வந்து உங்களுக்கு வந்து என்னது மொக்க போட விரும்பல. உங்களுக்கு பேரண்ட்ஸ் is love. நீ பெற்றோர்களை நேசி, விரும்பு. என்ன I love dad. அப்பா எரிஞ்சு விடாத அடிக்கிறாங்க எதுக்கு? உன் நல்லதுக்கு தான். அம்மா திட்டுறாங்க என்ன, நல்லா கவனிங்க. அப்பா அம்மா இல்லைன்னா நீ இல்லவே இல்லை. ஆனா அப்பேற்பட்ட அம்மா என்ன எத்தனையோ நேரம் தான் சாப்பிடலனாலும் தான் புள்ள சாப்பிட்டோம், தான் கணவன் சாப்பிட்டோம், அதுக்கப்புறமா மீதி இருந்தா சாப்பிடலாம் நினைச்சு இன்னைக்கும் எத்தனையோ கலாச்சாரம், எத்தனையோ அந்த வீட்டுல கலாச்சாரத்துல ஒரு இதுவா இருக்கு. பட் யார் பாக்குறீங்க? தனக்கு வயிறு ரொம்பினா போதும். அப்படிப்பட்ட அந்த அம்மாவையே வந்து எடுத்து எரிஞ்சு விழுந்து பேசுறது இது அன்பா? இது அன்பா? இது பாசமா? இது ஆசையா? நீ அம்மாவால வச்சிருக்க ஆசை எடுத்து சரீரத்தின் படி உஃப் உப்புனா ஊதுறது இல்லடா படையா, உப்புன்னா அம்மாவை எதிர்த்து ஒரு சொல் கூட சொல்லக்கூடாது. அவ்வளோ இருக்கு. ஓகேவா? ஏன்னா சொர்க்கம் அவங்க காலுக்கடியில இருக்குன்னா அந்த காலுக்கடியில உன்னை வந்து விழுந்து கடன் சொல்லல, அவங்கள மனசார சந்தோஷப்படுத்து. இறுதி வரை அவங்களுடைய துவா பர்க்கத்தால நீ வெல்லும், உலகத்தையே வெல்லலாம். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாய் சொல் மிக்க தந்திரம் இல்லைடா. உண்மையிலே தந்தை சொல்ற வார்த்தைக்கு உகந்த ஒரு மந்திரமே கிடையாது. அதே மாதிரி தன் தாய் சொல் மிக்க தந்திரம் இல்லை. தாய் எந்த ஒரு தந்திரத்திலேயே உன்னை வந்து எக்காரணம் கொண்டு பேச மாட்டா.
உன் நலனை கருதும் முதல் ஜீவராசிகள் அவங்க தான். உலகத்தை உங்களை இறைவன் படைப்புகளில் மனித படைப்பு சிறந்ததென்றால் அத்தகைய சிறந்த படைப்பில் அப்பா அம்மாவின் ஜீவராசி உன்னை இந்த உலகத்துக்கு அனுப்பி வச்சது இறைவன்னா யார் மூலமா? தந்தை தாய். அவங்கள சந்தோஷப்படுத்து. ஓகேவா? ஒரு உதாரணம், சின்ன உதாரணம் சொல்லி நான் முடிக்கிறேன். எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வந்து பிற்படுத்தக்கூடாது. நன்மையான காரியத்தை சொல்றேன், பிற்படுத்தாதீங்க, ஏதோ ஒண்ணு. சோ அப்பேற்பட்டது நாம எல்லாம் வந்து ஒரு காலகட்டத்துல கடைசி ஸ்தானத்துல நம்மளுக்கு இல்லம், பெரிய இல்லம், பெரிய வீடு கட்டி கொடுத்த அப்பா அம்மாக்கு சிலர், ஒரு சிலர் அவங்க பண்ற அன்பளிப்பு என்ன தெரியுமா? அன்பு அளிப்பு, சிறந்த அன்பளிப்பு முதியோர் இல்லம். டேய், உன்னை அரவணைச்சு என்ன அவங்களுடைய தூக்கத்தெல்லாம் வந்து வீணடிச்சு உன்னால என்ன உன்ன உனக்கு எதனா ஒண்ணுனா தான் 100 ரூபாய் சொக்கா போட்டாலோ தான் புள்ள 1000 ரூபாய் சொக்கா போட்டோம், 4 பேர் முன்னாடி வந்து யாரும் என் பிள்ளைக்கு ஏதோ சொல்லக்கூடாதுன்னு நினைச்ச அந்த ஜீவராசிகளை என்ன எது இருந்தாலும் தம் புள்ள, என் புள்ள, என் புள்ள என்ன நல்லா படிப்பா, என் புள்ள கடைசி காலத்துல எனக்கு உட்கார வச்சு சோறு ஊட்டுவா அப்படின்னு நினைக்கிற அந்த தாய்மார்களை இறுதியில சேர்க்கிற அந்த இல்ல என்ன தெரியுமா? முதியோர் இல்லம். பைத்தியக்காரங்களா? அப்பேற்பட்ட யார் இருந்தா முதியோர் இல்லத்துல நிச்சயமா சொல்றேன் பார், வயிறறிஞ்சு அவங்க சொல்லலாம், என்ன புள்ள விடு, எங்க விட்டாலும் போதும், நான் நல்லா இருக்கேன். நீ நல்லாவே இருப்பியோ இல்லையோ, நீ நிம்மதியா இருக்க மாட்டேடா. அது உண்மை. நிம்மதி, நிம்மதி வெகுமதி தெரியுமா? சன்மானம் கொடுத்தாலும் நிம்மதி வராது. கோடி ரூபாய் கொடுத்து டேய் நீ நிம்மதியா இருக்கியான்னு கேட்டா நிம்மதி இல்லைன்னு சொல்லுவான். எங்க நிம்மதி? தாய் தந்தையை உன்னால என்னது பாதுகாக்க முடியலன்னா நீ என்னடா பண்ற? பாதுகாக்க கூட இல்லடா. அவங்க பாட்டுக்கு அவங்கள அவங்க எத்தனை கண்முழிச்சு, எத்தனை நாள் கண்முழிச்சு, என்னென்ன நான் சொல்றதுக்கு எனக்கு வந்து கண்ணுல நீர் தான் வரும். ஏன் சொல்லுங்க? எல்லாமே ஒரே ஒரு மதமா பிரிக்காதீங்க எல்லாருக்கும். ஏன்னா நீங்க எந்த மதமா இருந்தாலும் சிலர் வந்து சம்மதம் சொல்றீங்க, நான் அப்படி சொல்லல. பட் இஸ்லாம் மதத்தை சார்ந்த நண்பர்களும் தாய் தந்தை வெறுக்கிற இந்த காலகட்டம் இருக்கு பாருங்க, ரொம்ப கொடுமையான காலகட்டம். ஏன்னா இன்னைக்கு அவங்கன்னா நாளைக்கு நீங்க. இறைவன் என்னது அது வந்து அந்த காலம் என்ன, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நல்லா கவனி, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னா அந்த காலம்டா. இப்போ அரசன் அன்று கொல்வான், தெய்வம் இன்றே கொல்லும். விடாது, விடாது, விடாது. சோ நான் வந்து உங்களை எல்லா பசங்களையும், இப்போதைக்கு நீங்க சின்ன பசங்க இருக்கலாம், பெரியவங்களோட கேட்கலாம். இதுல நான் பேசுற அந்த கடைசி இறுதிக்கட்ட பேச்சு வந்து பெரியவங்களுக்குள்ள இந்த மாதிரி சிலர் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு மனசு கடுகளவு துன்பு இருந்தா என்ன மன்னிச்சுக்கிங்க. பட் உண்மை இதுதான். நான் கண் கூட பாக்குறேன் ஒரு சிலரை, நான் கேள்விப்படுற விஷயத்தை தான் நான் வந்து உங்கள்கிட்ட விளக்க உரையா நான் வந்து தரேன், என்ன மன்னிச்சுக்கிங்க. பட் இப்போ சொல்றேன், நான் பேசுன பேசல தப்பு இருந்தால் நீங்க கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க, இல்லையா கண்டிப்பா ஒரு லைக் கொடுங்க, ஓகேவா? உங்க ஒரு லைக்கால நான் என்ன 500 பேர் பார்த்திருக்காங்க, அதுல 5 லைக் வந்தாலும் சந்தோஷம். லைக்னா என்ன, முழுமையா பார்த்திருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா கூடிய சீக்கிரத்துல நான் வந்து ஷார்ட்ஸ் போட ஆரம்பிக்கிறேன். அப்போ ஒரு நிமிடத்துல உங்களுக்கு தேவையான மொத்த விளக்குரையை தர நான் விரும்புறேன், ஓகேவா? என்னை வந்து பின்னோக்குற நபர்கள், சப்ஸ்கிரைப் செய்த நபர்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்றி. அஸ்ஸலாம் அலைக்கும், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.